Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான சிறந்த மாதமான ஆடி மாதத்துடைய 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்னடா சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை ஆடி மாதத்தில் தேய்பிரையில் பிரதோஷமானது வருது. ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ விரதத்தை அனுஷ்டித்தால் கிடைக்கக்கூடிய பலன்களும் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் 1000 மடங்கு சிறப்பு. அதனால தான் ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தில் விரதம் அனுஷ்டிக்கணும் என்பது மெயினாக உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ ஆடி மாத பிரதோஷத்தில் விரதம் அனுஷ்டிக்கிறத ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இதில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் அதை செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து உடனே மாறும். அதனால் அந்த பரிகாரம் மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. சரி வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு நாம் வந்து இந்த பிரதோஷத்தில் விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய விதம் வந்து பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி தேய்பிறை பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபட்டால் அளவற்ற பலன்கள் கிடைக்கும் என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்ன பலன் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பிறப்பு இறப்பு வாழ்க்கை சுழற்சியை அறுத்து வீடு பெரு அளிக்கோ தெய்வமாக சிவபெருமான் இருக்கிறார். அவரை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத தினம்தான் பிரதோஷம். அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாளைய ஆடி தேய்பிறை பிரதோஷ தினம் செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ சிவபெருமானை இந்த நாளில் எவ்வாறு வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்துருங்க, குளித்து முடித்துருங்க, சிவனை வணங்குங்க. அப்புறம் உணவெதுவும் உண்ணாமல் சிவபெருமானுக்கு நாளை நாள் நாள் ஃபுல்லாக விரதம் இருங்க. ஆடி தேய்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் பிரதோஷ வேளை மாலை தான் 4 மணிலேருந்து 6 மணி வரை. அந்த நேரத்தில் பக்கத்தில் அருகில் உங்களுக்கு என்ன சிவன் கோவில் இருக்கோ அங்கே போங்க. அந்த சிவன் கோவிலுக்கு போய் அங்கு சிவபெருமான சோமசூத்திர பிரதோஷனை வந்து வணங்குங்க.
பிறகு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் எது வேணாலும் வாங்கி தானம் கொடுக்கலாம். மெயினாக நந்திதேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வெல்லம் கலந்த அரிசியை நந்தி பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிரதோஷ வேளையில் பூஜை இந்த மாதிரி செய்து நந்திதேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்க வேண்டும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு தோஷங்கள் நீங்கும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், பிரதோஷ காலத்தில் விரதம் இருக்கிறவங்க வெள்ளை நிற பசுவிடம் கறந்த பாலை வந்து வாங்கி அதை ஈசனுக்கு அபிஷேகம் வந்து செய்யுங்க. அதோடு வில்வ இலை, மல்லிகை பூக்கள் சாத்தி வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். ஸோ எங்களுக்கு பசு பால் கிடைக்கல அப்படிங்கிறவங்க பேக்கெட் பால் கூட வாங்கி கொடுங்க. என்ன பண்ணுறது, அப்போ ஏதோ ஒரு பால் கொடுக்கணுங்கிறதுனால பேக்கெட் பால் கூட வாங்கி கொடுங்க. ஆடி தேய்பிறை பிரதோஷ பூஜை நாளை நாள் மேற்கொள்ளும் போது உங்கள் அத்தனை பேருக்குமே அறிவுங்கிறது வளரும், நினைவாற்றலுங்கிறது பெருகும், அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அப்புறம் சித்த பிரம்ம, மனநல குறைபாடு இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே குணமாகும். வேலை கிடைக்காம தவிப்பவர்களுக்கு விரைவில் வேலை வந்து கிடைக்கும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு உடனடியாக சுபகாரியங்கள் நடைபெறும். இதெல்லாம் நாளை நாள் விரதம் இருந்து அனுஷ்டிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள். இதே நாளை நாள் விரதம்லாம் இருக்க முடியாது, பரிகாரம் மட்டும் சொல்ல செய்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு கடன் தீர்க்கக்கூடிய குலதெய்வ வழிபாடை வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா கடனை தீர்க்கக்கூடிய குலதெய்வத்தை நாளை நாள் வந்து வழிபாடு செய்யணும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் குலதெய்வத்துடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் கடன் தீர்க்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு நாளை நாள் செய்யணும் என்பது சொல்லப்படுது. சரி, அதை எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் உபதையாக இருந்தாலும் சரி, அது அவர்களுடைய முன் ஜென்ம கர்ம வினைகளை பொறுத்தே ஏற்படுகிறது. இது ஜாதக ரீதியாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்படுகிறது. பொதுவாக நவக்கிரகங்களில் தான் இந்த கடன் பிரச்சனை என்பது உண்டாகும். நவக்கிரகங்களில் நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் பலன்கள் தரும் என்பதால் கடன் தொடர்பான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் உங்களுடைய கர்ம வினையை ஃபஸ்ட்டு தீர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் கடன் பிரச்சனையும் தீரும். அந்த வகையில் கர்ம வினைகளையும் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு குலதெய்வத்தை நாளைய தேய்பிறை பிரதோஷத்தில் இப்படி வழிபட வேண்டும் என்பது கூறப்படுது.
அந்த ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நம்ம குலத்தையே காக்கக்கூடிய தெய்வத்தை நம்ம கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபட்டால்தான் நம்ம செய்யக்கூடிய செயலில் நமக்கு வெற்றிகள் உண்டாகும், தடைகள் கூட விலகும். அதுக்கப்புறம் குலதெய்வத்தினுடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் பெற முடியும். பிற தெய்வங்களுடைய அருளையும் நம்மளால் பெற முடியும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுறாங்க. குலதெய்வத்தை வழிபடுவதால் நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்ந்தால் கடன் பிரச்சனையும் தீரும். அப்படிப்பட்ட கர்ம வினையை தீர்ப்பதற்கு ஒரு வழிபாட்டை இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி செவ்வாய் அம்மனுக்கு உகந்த நாள். இதில் குலதெய்வத்துக்கு உகந்த ஒரு இது இருக்குது. அதனால தான் நாளை பிரதோஷ நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கிறத சொல்கிறேன். இந்த குலதெய்வ வழிபாட்டை நாளை நாளில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. பிரதோஷ நாளன்று குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்திற்கு பாரம்பரிய முறைப்படி எப்படி பூஜை செய்ய வேண்டுமோ அப்படியே பூஜை செய்யலாம். ஒரு சிலருக்கு குலதெய்வத்திற்கு அசைவ படல் போடக்கூடிய வழக்கம் இருக்கும். அதாவது அசைவ படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்கும். ஒரு சில குலதெய்வத்திற்கு சைவ படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்கும். இன்னும் சில குலதெய்வங்களுக்கு சுருட்டு போன்றவை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இல்லைனா சில பெண் தெய்வங்களாக இருந்திங்கன்னா அந்த மாதிரி குலதெய்வக்காரங்களுக்கு அபிஷேகத்திற்கான பொருட்களையும் புடவையும் வாங்கி சாத்துற மாதிரி இருக்கும். சில குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழக்கம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்திற்கு எது வழக்கமோ அந்த வழக்கப்படியே பூஜை செய்ய வேண்டும். பூஜை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே வந்து நாளை நாள் வந்து என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க, அதாவது இப்போ நான் சொன்ன பூஜையெல்லாம் வந்து பண்ணுறது கஷ்டம், பண்ணி முடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க பூஜைக்கு செய்கிறது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் விஷயம் செய்யுங்க. அதாவது பச்சரிசி இருக்குல்ல, அந்த பச்சரிசி இடித்து அதில் மாவு தயார் செய்து மாவிளக்க குலதெய்வத்து முன்பாக ஏற்ற வேண்டும். ஆக்சுவலி அது நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எண்ணிக்கையில் வந்து 2 தான் சொல்லியிருப்பேன். ஆனால் நாளை நாள் வந்து 12 எண்ணிக்கையில் பச்சரிசி மாவால் செய்யப்பட்ட மாவிளக்கை குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். பிறகு அந்த ஏற்றுனதை நேராக குலதெய்வ சன்னிதானத்திற்கு சென்று உங்களுடைய பெயர்லையும் உங்கள் குடும்பத்தினுடைய பெயர்லையும் அர்ச்சனை செய்தீங்கன்னா கர்ம வினைகளும் கடன் பிரச்சனைகளும் வந்து தீரும். ஸோ கர்ம வினைகளும் கடன் பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் எப்போ செய்யணும்னா, பௌர்ணமி சாயந்தரம் வருதா, சாரி பிரதோஷம் சாயந்தரம் வருதா, காலையில் பகல் 11 மணிக்குள்ளே இதை செய்து விட வேண்டும். 12 தீபங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் ஏற்றி வைத்து 11 மணிக்குள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதன் மூலம் கடன் பிரச்சனையும் குறையும். சக்தி வாய்ந்த குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் நாளைய இந்த பிரதோஷத்தில் மேற்கொண்டுங்க. குலதெய்வ ஆலயத்திற்கு ஒரு வேளை செல்ல முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்து கூட குலதெய்வத்தை நினைத்து 12 மாவிளக்கை ஏற்றி பாருங்க.
கடன் பிரச்சனையும் கர்ம வினையும் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் என்ன செய்யணுங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளைய பிரதோஷத்தில் அந்த தீபம் ஏற்றக்கூடியதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.